இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழ் ஊடாக. சரி, இன்றைய நாளில் நாங்கள் என்ன விடயத்தை பற்றி கதைக்க போறோம் என்றால், ஒலிம்பிக் திருவிழா பாரிஸில் இன்று ஆரம்பம். ஆகவே ஒலிம்பிக் பற்றி நாங்கள் கதைக்காவிட்டாலும் எங்களுடைய ஊர்களிலே இருக்கின்ற பிள்ளைகள் இந்த ஒலிம்பிக்கில் பங்கு பெற்ற வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் எங்களுக்குள்ளும் இருக்கும், சமூகத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் இருக்கும். எங்களுடைய பிள்ளைகளும் சாதிக்க வேண்டும், இலங்கையைச் சேர்ந்த பிள்ளைகள் சாதிக்க வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கும். அதிலும் குறிப்பாக நாம் எங்களுடைய பிரதேசத்திலிருந்தும் எங்களுடைய பிள்ளைகள் சென்று இவ்வாறு ஒலிம்பிக்கிலே கலந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசை இருக்கும். ஒலிம்பிக்கிலே இலங்கை வீரர்கள் பலர் சாதித்திருக்கிறார்கள். நாங்கள் சுசந்திகா ஜெயசிங்கவை குறிப்பாக சொல்லலாம், அவர் ஒரு பெண் வீராங்கனை. அப்படி பல விடயங்கள் இருக்கிறது. இதில் ஒரு ஆசையும் கனவும் பல இளைஞர் யுவதிகளுக்கும் ஒலிம்பிக்கில் சாதிக்க வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிறது. என்னால் அது உலகளாவிய ரீதியில் வந்து எங்களை வந்து என்ன சொல்கின்றது, ஒரு ஒரு நாட்டினுடைய பிரதிநிதித்துவத்தை காட்டுகின்ற அல்லது எங்களுடைய நாட்டினுடைய திறமையை காட்டுகின்ற ஒரு விடயமாக உலகளவில் அரங்கேற்றப்படுகின்ற ஒரு விளையாட்டு. அதே போன்று எங்களுடைய திறமையை நாங்கள் நிரூபிக்கின்ற ஒரு நாளாகவும் அது அமையும். அதே போன்று எங்களுடைய திறமைகள் எங்களிடமும் இருக்கிறது, அதாவது இலங்கை வீரர்களிடமும் இருக்கிறது என்கிற திறமையும் அது காட்டும். ஆக அவ்வாறான ஒரு ஒலிம்பிக் விளையாட்டு நடக்கின்ற பொழுதுதான் பிள்ளைகள் விளையாட்டில் கொஞ்சம் ஆர்வம் காட்டுகின்ற தன்மையும் அதிகமாக இருக்கும். ஆக இந்த ஆண்டுக்கான முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் போட்டி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடத்தப்படுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது இன்று கோலாகலமாக ஆரம்பமாக இருக்கிறது. நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் இந்த ஒலிம்பிக் திருவிழா ஆரம்பமாவது என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இது நடைபெறும். கிரேக்கத்தின் பிறப்பிடம் ஏதென்ஸில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஒலிம்பிக் தொடர்ச்சியாக இவ்வாறு படிப்படியாக முன்னேற்றம் கண்டு இம்முறை பாரிஸிலே நடக்கிறது. அதே போன்று பாரிஸிலே வந்து இந்த முறை சிறப்பு ஒரு என்னென்றால் எங்களுடைய நாட்டைச் சேர்ந்த, அதாவது தமிழர்களாக ஒருவர், தமிழர்களில் ஒருவர் அந்த பிரான்ஸ் மாளிகைக்கு வந்து பானை வந்து உற்பத்தி செய்து கொடுக்கிறார். அவர் இந்த முறை வந்து என்ன செய்திருந்தார்னா ஒலிம்பிக் தீபத்தை ஏற்றுவதற்கான வாய்ப்பு கிடைத்திருந்தது. ஆகவே இலங்கை தமிழர் ஒருவர், அதாவது எங்களுடைய பூர்வீகத்தை கொண்ட ஈழத்தமிழர் ஒருவர் இவ்வாறு அந்த பரா ஒலிம்பிக் போட்டியிலே வந்து அந்த லைட், அந்த வெளிச்சத்தை, ஒலிம்பிக் தீபத்தை ஏற்றியது பெருமையாக சொல்லப்பட்டிருக்கின்ற வேளையில் நாங்கள் இந்த விடயத்தை கதைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த போட்டியிலே வந்து இருநூற்று ஆறு நாடுகளைச் சேர்ந்த பத்தாயிரத்தி எழுநூற்று பதினான்கு வீர வீராங்கனைகள் பங்கு பெற்றிருக்கிறார்கள், பங்கு பெற்ற காத்திருக்கிறார்கள் என்று தொடங்குகிற அந்த போட்டியிலே இருநூற்று ஆறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் காத்திருக்கிறார்கள். பத்தாயிரத்து எழுநூற்று பதினான்கு பேர் என்கிறவாறு இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இது சம அளவில் இவர்கள் கலந்து கொள்கிறார்கள், ஆண் பெண் என்கிற அடிப்படையிலே சம அளவில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என்றவாறும் சொல்லப்பட்டிருக்கின்றது. முதல் முறையில் வீரர்கள் வீராங்கனைகள் சம அளவில் கலந்து கொள்கிறார்கள். ஆண்களுக்கு பெண்கள் நிகர் இல்லை என்கிற ஒரு விடயம் இங்கே நிரூபிக்கப்படுவதாக நாங்கள் சொல்லலாம். முப்பத்தி ரெண்டு விளையாட்டில் நாற்பத்தி ஆறு பந்தயத்தில் முன்னூற்றி இருபத்தி நான்கு வகை பிரிவுகளில் போட்டி நடைபெற இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் அமெரிக்கா சீனா இடையே கடும் போட்டி நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வழமையிலே உங்களுக்கு தெரியும், பதக்க பட்டியலை எடுத்தாலே கூட ஒலிம்பிக்கில் வந்து இந்த அமெரிக்கா சீனாவுக்கு இடையிலான ஒரு போட்டி நாங்கள் கடுமையாக இருப்பதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அமெரிக்கா ஐநூற்று தொண்ணூற்றி ரெண்டு பேரையும் சீனா முன்னூற்று எண்பத்தி எட்டு பேரையும் ஒலிம்பிக் போட்டியில் அனுப்பி வைத்திருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் தான் இதில் கூடுதலாக இந்த பதக்கப்பட்டியலிலே ஒரு போட்டி வருவது. அமெரிக்கா வந்து ஐநூற்று தொண்ணூற்றி ரெண்டு பேரையும் சீனா முன்னூற்று எண்பத்தி எட்டு பேரையும் இப்படி அந்த போட்டிக்காக அனுப்பி வைத்திருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஜப்பான், இங்கிலாந்து, தென்கொரியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் பதக்கங்களை குவிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது அமெரிக்கா சீனாவை விட இந்த மற்ற நாடுகளும் வந்து ஜப்பான், இங்கிலாந்து, தென்கொரியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளும் இதில் வந்து பதக்கங்களை வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. கிறிஸ்துக்கு முன் எழுநூற்று எழுபத்தி ஆறாம் ஆண்டு முதலாவது ஒலிம்பிக் போட்டி கிரேக்க நாட்டில் உள்ள ஒலிம்பியா நகரில் நடந்தது. பின்னர் கிரேக்க மன்னர் தியோடோசியஸ் இந்த ஒலிம்பிக் போட்டிக்கு தடை விதித்தார் என்பதும் குறிப்பிடக்கூடிய ஒரு விடயம். அதன் பின் கிரீஸ் தலைநகர் எதென்ஸில் முதன் முதலாக நவீன ஒலிம்பிக் போட்டி, நான் சொன்ன போட்டி முதலில் ஆரம்பத்திலே சொன்னேன் ஒலிம்பிக் போட்டி ஆரம்பமானது என்பது, அது வந்து நவீன போட்டி தான். நவீன ஒலிம்பிக் போட்டி எதென்ஸில் ஆரம்பமானதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று ஆறாம் ஆண்டு இது நடந்தது. அதிலிருந்து நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கோடைகால ஒலிம்பிக் போட்டி நடாத்தப்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த போட்டி நடாத்தப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் உலகப் போர் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு, இரண்டாவது உலகப் போர் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மற்றும் நாற்பத்தி நான்காம் ஆண்டும் ஒலிம்பிக் போட்டி நடைபெறவில்லை. அவை இரண்டு தடவைகள் இந்த போட்டி இந்த உலகப் போர்கள் காரணமாக நடைபெறவில்லை என்பதும் இந்த நேரத்திலே நாங்கள் சொல்லக்கூடிய தகவலாக அமைந்திருக்கிறது. ஆகவே ஒலிம்பிக் போட்டி என்று ஆரம்பிக்கின்ற இந்த சூழ்நிலையில் நாங்கள் இந்த தகவல்களை சொல்கிறோம். அதே போன்று இலங்கை வீரர்கள் பிரதிநிதித்துவம் செய்யப்பட்டாலும் கூட அதில் யார் பதக்கங்களை வெல்கிறார்கள் என்பதை நாங்கள் பொறுமையாக இருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. சரி, இந்த தகவலை நாங்கள் எங்களுடைய விடயத்துக்கு வருவோம். உங்களுடைய தலைப்பு பகுதியிலேயும் இதைத்தான் நாங்கள் சேர்க்கிறோம். விளையாட்டு என்பது என்று பலராலும் வந்து பேசு பொருளாக இருந்தாலும் அதில் பெற்றோர்கள் பிள்ளைகளை உள்வாங்குகின்ற அல்லது அதற்குள் பிரதிநிதித்துவம் செய்ய அனுமதிக்கின்ற தொகை என்பது எங்களுடைய பிரதேசத்தை பொறுத்தவரை குறைவாகத்தான் இருக்கிறது. பிள்ளைகள் வந்து படிப்புக்கான முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கப்படுகிறார்கள். இதர பாட விதானங்களுக்கான முக்கியத்துவங்களில் இந்த விளையாட்டுகள் இருந்தாலும் எல்லா பெற்றோருமே இதற்கான முன்மாதிரியாக இருப்பதில்லை என்கின்ற ஒரு குறைபாடு எங்களுடைய பிரதேசங்களில், குறிப்பாக தமிழர் பிரதேசங்களிலே இருக்கின்றது. அதாவது நாங்கள் கல்வியிலே வந்து புத்தக பூச்சிகளாக பலரும் அடையாளம் காணப்பட்டிருக்கிறோம். படித்த படிப்பை அப்படியே ஒப்புவித்து நாங்கள் ஒன்பது ஏஓ அல்லது ஏஎல்ஏ மூன்று ஏ எடுத்தால் போதும் என்கிற ஒரு நிலைப்பாடு. அதுக்கு அடுத்ததாக பல்கலைக்கழகம் சென்று பட்டம் பெற்று ஒரு இன்ஜினியராகவோ டாக்டராகவோ அல்லது ஒரு அக்கௌண்டனாக பெற வேண்டும். இதுதான் எங்களுடைய பிரதேசத்துடைய எய்மாக இருக்கிறது. அதை நோக்கித்தான் நம் பிள்ளைகள் வந்து வழிநடாத்தப்படுகிறார்கள். சிறு வயதிலிருந்து சொல்லி சொல்லி அப்படித்தான் வளர்க்கப்படுகிறார்கள். பிள்ளைகள் வந்து விருப்பம் ஒரு விருப்பத்தை கொண்டிருப்பார்கள். தங்களுக்கு ஒரு டேபிள் டென்னிஸ் விளையாட வேண்டும், கிரிக்கெட் விளையாட வேண்டும், ஃபுட்பால் விளையாட வேண்டும், இந்த ஏதாவது ஸ்விமிங் என்கின்ற ஒரு விளையாட்டுகளை வந்து விருப்பம் இருந்தாலும் அந்த விருப்பத்துக்கு சில பெற்றோர்கள் தடை இடையூறாகவும் இருப்பார்கள், தடையாகவும் இருப்பார்கள். என்ன காரணம் என்றால், ஏன் அந்த தடை என்றால், பிள்ளைகள் சில வழிகள் விளையாட்டுக்கு சென்றால் இந்த பாட படி பரப்பிலே வந்து அவர்கள் தங்களை தவற விட்டு விடுவார்களா என்கிற ஐயம் அவர்களுக்கு இருக்கும். ஆனால் உண்மையான ஒரு விளையாட்டு வீரனுக்கு அல்லது ஒரு உண்மையான திறமைசாலிக்கு விளையாட்டு என்பது எந்த நேரத்திலும் கல்விக்கு தடையாக இருக்காது. கல்வியில் வந்து விளையாட்டு என்பது வந்து நாங்கள் எடுத்துக்கொள்கின்ற கரிசனையில் தான் கல்வி என்பதே இருக்கிறது. நாங்கள் படிக்கின்ற படிப்புகளை சரியாக மீட்டெடுத்து அதை மீண்டும் மீண்டும் அந்த நேரங்களுக்கு எங்களுக்கான கல்வி கல்விக்குரிய நேரத்தில் நாங்கள் மீட்டெடுத்து படிப்போமா இருந்தால் கல்வி ஒரு புறம் போகும், விளையாட்டு என்பது பயிற்சிகள் நடைபெறும். அடிக்கடி கூப்பிடுவார்கள், பயிற்சி கூப்பிடுவார்கள், அது அதற்குரிய நேரம். நாங்கள் ஒன்றையும் ஒன்றையும் வந்து நாங்கள் என்ன சொல்வோம், செருகிக் கொள்கிறோம். விளையாட்டும் கல்வியும் வந்து ஏதோ ஒன்று போன்றே சிந்தித்துக் கொண்டு இதை விட்டால் அது போயிடும், அதை விட்டால் இது போயிடும் என்று சிந்திக்கிறோம். அப்படி அல்ல. படிப்புக்குரிய நேரம் படிப்புக்குரியது. நீங்கள் பாடசாலை கற்கிறீர்களா, அந்த டைமுக்கு கற்றுட்டு வீட்டை போய் மீட்டல் செய்கிறீர்களா, அது ஒரு பக்கம் படிப்பு போய் கொண்டிருக்கும். பயிற்சி நேரத்தில் உங்களுக்கு மாலை நேரத்துக்கு கூப்பிடுகிறார்கள், அந்த பயிற்சிகளை நீங்கள் பின்பற்ற வேண்டும். ஆனால் இங்கே இந்த போட்டிகள் என்கின்ற பொழுதுதான் இங்கே குழப்பம் வருகிறது. கோட்டம், வலயம், மாகாணம், மாவட்டம் என்ற இந்த பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அந்த பாடசாலை கல்வி நேரத்திலே வந்து நாங்கள் கற்பதை வந்து அந்த நேரங்களிலே கவர் பண்ண முடியவில்லை என்று சொல்லி, அதாவது அதை அந்த நேரங்களிலே நாங்கள் வகுப்பில் இருக்க முடியவில்லை என்று பிள்ளைகள் சிலர் ஆதங்கப்பட்டாலும் பெற்றோர்களும் அதுக்கு ஆமோதிக்கிறார்களாம். பிள்ளைகள் படிக்கிற நேரத்தில் இவர்கள் வந்து பயிற்சிகளை கூப்பிடுகிறார்கள், விளையாட்டுப் போட்டிகள் நடக்கிறது, பிள்ளைகள் சாதிக்க நினைக்கிற தருவாயில் பரீட்சைகள் நடக்கிறது என்றெல்லாம் சிந்திப்பார்கள். இதற்கு வந்து என்ன செய்ய வேண்டும் என்றால் ஒரு ஒழுங்குபடுத்தல் தேவை. அது வலயம் கல்வி திணைக்களங்கள் எல்லாம் இணைந்து விளையாட்டு ரீதியிலே வந்து இந்த ஒன்றை ஒன்று பிள்ளைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாதவாறு இந்த போட்டிகளை ஒழுங்கமைக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அதை விடுத்து நாங்கள் விளையாட்டுகளிலே ஈடுபடக்கூடாது என்கிற ஒரு நடைமுறையை பெற்றோர்கள் வைத்திருப்பது என்பது மிக மிக என்ன சொல்வது வன்மையாக நாங்கள் கண்டிக்கத்தக்க ஒரு விடயம். ஏனென்றால் இன்று பலர் வந்து எங்களுடைய திறமையாளர்கள் சாதிக்க காத்திருக்கிறார்கள், சாதித்துக் கொண்டும் இருக்கிறார்கள். அவர்களுடைய சாதனை முயற்சிகளுக்கு நாங்கள் தடை போடக்கூடாது என்பது எங்களுடைய இன்றைய வேண்டுகோளாக கூட அமைந்திருக்கிறது இல்லையா கிறிஸ்டா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து இன்றைய காலங்களில் இந்த மாணவர்கள் எத்தனை பேர் விளையாட்டுத் துறைகளில் ஆர்வம் காட்டுகிறார்கள் என்று சொல்லி பார்க்கின்ற போது கேள்விக்குறியான ஒரு விடயமாக இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் பல பெற்றோர்களுடைய எதிர்பார்ப்பு எவ்வாறாக இருக்கின்றது சொன்னால், தன்னுடைய பிள்ளை படிக்க வேண்டும், அதிகளவான ரிசல்ட்ஸ் பெற வேண்டும், அதாவது அதிகளவான பெறுபர்களை பெற வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கின்றதே தவிர பிள்ளைகளுடைய மனநிலை எவ்வாறு இருக்கின்றது, பிள்ளைகள் படிப்பதற்கேற்ற வகையில் இருக்கின்றார்களா என்பதை சிந்திப்பதில்லை. இன்று நாங்கள் பத்திரிகைகளில் படிக்கக்கூடிய ஒரு செய்தியாக கூட இருந்தது, அதிகமாக மனநலத்தினால் பிள்ளைகள் பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுவது அதிகமாக இன்றைய காலத்தில் இருப்பதாக கூறப்பட்டது. அவற்றுக்கெல்லாம் காரணம் என்னவென்று சொன்னால், பிள்ளைகளை நாங்கள் படிப்பதற்காக மாத்திரம் ஒரு இயந்திரங்கள் போல காலையில் எழுந்தால் பிள்ளைகள் படிப்பதற்கு கொண்டு போய் ஸ்கூலுக்கு, அதாவது பாடசாலைகளில் கொண்டு போய் விடுவது, அது மாத்திரமில்லாமல் பின்னேரமானால் தனியார் வகுப்புகள், இவ்வாறு வந்து பிள்ளைகளை படிப்பதற்காகவே திணித்துக் கொண்டிருக்கின்றோமே தவிர பிள்ளைகளுடைய ஒரு மன அமைதிக்காக, பிள்ளைகள் சந்தோஷமாக இருப்பதற்காக நாங்கள் எத்தகைய செயற்பாடுகளில் பிள்ளைகளுக்காக நேரத்தை ஒதுக்குகின்றோம் என்று நாங்கள் நினைத்து பார்த்தோமானால் அது மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயம் என்றுதான் கூற வேண்டும். பிள்ளைகளுக்காக நாங்கள் படிப்பதை தாண்டி அதிகமான நேரத்தை ஒதுக்குவதில்லை என்றுதான் என்று நான் கூற கூற விரும்புகிறேன் என்று சொன்னால் அதிகமாக அவதானிக்கக்கூடிய ஒரு விடயமாக கூட இருக்கின்றது.
எத்தனை பிள்ளைகள் தங்களுடைய விருப்பப்படி கற்கிறார்கள் என்று பார்த்தால் அதுவுமே ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயம் என்றுதான் சொல்ல வேண்டும். பிள்ளைகளுடைய ஒரு ஆசையான துறை வேறையாக இருக்கும், பிள்ளைகளுடைய விருப்ப தேர்வு வேறு வேறாக இருக்கும். ஆனால் பெற்றோர்கள் தங்களுடைய இலக்கின் அடிப்படையிலே பிள்ளைகளை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது பிள்ளைகள் மத்தியில் நாங்கள் அதிகமான அதிகளவான திறன்களை கட்டுப்படுத்துகின்ற ஒன்றாக கூட இருக்கும் என்று கூற முடியும். பிள்ளைகள் சில சமயங்களில் ஏதோ ஒரு விளையாட்டு துறையிலோ அல்லது நடனத்துறையிலோ அல்லது சங்கீத துறையிலோ ஏதோ ஒரு இணைப்பாட விதான துறைகளில் செயற்படுகின்ற போது அவர்களுடைய மனம் அமைதி பெறுகின்றது என்பதை நாங்கள் அனைவரும் அறிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. என்று சொன்னால் குறிப்பிட்ட நேரத்துக்கு படிக்கலாம், குறிப்பிட்ட நேரத்துக்கு அவர்கள் தங்களுடைய பிடித்த செயற்பாடுகளில் ஈடுபடுவதன் மூலம் அவர்களுடைய மனமானது ஆறுதல் அடைகின்றது, மனமானது அமைதி அடைகின்றது. அத்தகைய சந்தர்ப்பத்தில் திரும்பவும் அவர்கள் படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அவர்களுடைய மனம் விரும்புகின்றது. மாறாக தொடர்ச்சியாக படிப்பதற்கு மாத்திரமே நாங்கள் பிள்ளை பிள்ளைகளை வந்து திணித்துக் கொண்டிருக்கின்ற போது பிள்ளைகள் தங்களுடைய படிப்பிலும் கவனம் செலுத்தாத நிலை காணப்படுகின்றது. சில சமயங்களில் பிள்ளைகள் விரக்தி அடைந்து இன்றைய காலத்தில் நாங்கள் பார்க்கின்ற ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. பரீட்சை தோல்விகளை தாங்க முடியாது இறந்து போதல், அது மாத்திரமல்லாமல் வந்து பிள்ளைகள் தங்களுடைய மனநிலைகளில் இருந்து தவறுதல், அதாவது ஒரு நிலையிலிருந்து முற்றுமுழுதாக மாற்றமடைகின்ற நிலை காணப்படுகின்றது. இவைக்கு எல்லாவற்றுக்கும் காரணம் என்னவென்று சொன்னால் பிள்ளைகளை நாங்கள் இன்றைய காலங்களில் இந்த இணைப்பாட விதான செயற்பாடுகளில் வந்து செல்வதற்கு அனுமதிப்பதில்லை. நாங்கள் பார்த்து பார்த்து கொண்டோமானால் இந்த பாடசாலை விளையாட்டு போட்டிகள், மெய்வல்லுநர் போட்டிகள், அது மாத்திரமல்லாமல் பாடசாலையில் வலய மட்டம், கோட்ட மட்டம் என்று சொல்லி பல்வேறு மட்டங்களில் வந்து விளையாட்டு போட்டிகள், ஒவ்வொரு துறை சார்ந்த போட்டிகள் நடைபெறும். அதில் மாணவர்கள் பின்பற்றுகின்ற போது அவர்களுடைய பல்வேறு விதமான திறமைகள் வெளிப்படும். இவ்வாறு பிள்ளைகள் செயற்படுகின்ற போது அவர்கள் மத்தியில் எவ்வாறான பண்புகள் வளர்ச்சியடையும் என்று சொல்லி பார்க்கின்ற போது தலைமைத்துவ பண்பு வளர்ச்சியடையும். ஒரு மாணவன் ஒரு விளையாட்டிலோ அல்லது ஏதோ ஒரு செயற்பாட்டிலோ முன்னின்று செயற்படுகின்ற போது அவர் மத்தியில் சிறு வயதிலேயே தலைமைத்துவ பண்பு வளர்க்கப்படுகின்றது. அந்த தலைமைத்துவ பண்பு பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு படிநிலைகளிலும் செல்வாக்கு செலுத்துவதாக இருக்கும். சில சமயங்களில் நாங்கள் நினைக்கலாம், சிறு வயதில் இந்த பிள்ளைகளை நாங்கள் இவற்றுக்கு சேர்த்துவிட்டு பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பாழாக்குவதா என்று சொல்லி எல்லாம் பலர் சொல்வதை நாங்கள் கேட்டிருப்போம். ஆனால் பிள்ளைகள் அந்த நேரத்தில் செயற்படுகின்ற அந்த தலைமைத்துவ பண்பானது பிள்ளைகளுடைய இளையோர் பருவத்தில், அது மாத்திரமல்லாமல் ஒரு குடும்பம் என்று வருகின்ற போது அவர்கள் வகிக்கின்ற பங்கு ஒரு தந்தையாக இருக்கலாம் அல்லது ஒரு சகோதரனாக இருக்கலாம். அந்த நிலைகளில் அவர்கள் தலைமைத்துவ பண்பேற்று தங்களுடைய கடமைகளை பொறுப்பேற்கின்ற நிலை காணப்படும். ஒரு வேலை ஸ்தலத்துக்கு செல்லுகின்ற போது கூட அங்கும் அவர்கள் ஒரு தலைமைத்துவ பண்பேற்று நடக்கின்ற பண்பு காணப்படும். இவை எல்லாவற்றுக்கும் அடிப்படை காரணம் என்ன என்று பார்க்கின்ற போது பிள்ளைகள் வெளிக்கள செயற்பாடுகளில் ஈடுபடுவதுதான் அதற்கான அடிப்படை காரணமாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இன்று எல்லோராலும் ஏற்க முடியாத ஒரு விடயம் என்னன்னு சொன்னால் வெற்றி தோல்விகள். வெற்றி தோல்விகள் நாங்கள் எவ்வளவுதான் சொன்னாலும் சில சமயங்களில் தோல்வி அடைகின்ற போது பிள்ளைகள் மனம் தளர்ந்து விடுகிறார்கள். தங்களுக்கு ஒரு துறையில் வெற்றி கிடைக்கவில்லை என்று சொன்னால் அதை முற்றுமுழுதாக கைவிட்டு விட வேண்டும் என்கின்ற ஒரு நிலைக்கு வந்து விடுகிறார்கள். அதற்கெல்லாம் காரணம் என்ன என்று சொன்னால் வெற்றி தோல்விகளை சமனாக மதிக்க தெரியாமை. அது மாத்திரமல்லாமல் சில சமயங்களில் அவர்களுக்கு திறமை இருக்கும், சில புள்ளிகளை நாங்கள் பார்க்கின்ற போது ஓரிரு புள்ளிகள் வித்தியாசத்தில் ஒருவர் முதலாம் இடமாக வந்திருக்கலாம், மற்றவர் இரண்டாம் இடமாக வந்திருக்கலாம். ஆனால் அந்த இரண்டாம் இடமாக வந்தவர் என்ன நினைப்பார், தனக்கு இரண்டு புள்ளிகள் கிடைக்கவில்லை என்று சொல்லி அந்த துறையையே விட்டு விடுவார்கள். உண்மையிலேயே நாங்கள் பார்க்கின்ற போது சில சமயங்களில் நாங்கள் ஈடுபட்ட அந்த துறைகளில் எங்களுக்கு முற்றுமுழுதாக எங்களால் முடியவில்லை என்று சொன்னால் விலகுவது விலகுவது வந்து எங்களுடைய ஒரு தனிப்பட்ட விடயம். மாறாக இந்த இரண்டு புள்ளிகளுக்காக அல்லது இந்த வெற்றி தோல்விகளை சமனாக மதிக்க தெரியாதவர்களுக்காக தங்களுடைய திறமைகளையே வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். இது எல்லாம் எங்களுடைய வாழ்க்கை பாதையிலே நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களாக இருக்கின்றன. வெற்றி தோல்வி இந்த விளையாட்டுகளில் ஈடுபடுகின்ற போது அடிக்கடி அவர்கள் வந்து போட்டிகளில் பங்கேற்கின்ற வாய்ப்பு ஏற்படும். அவ்வாறு போட்டிகளில் பங்கேற்கின்ற போது வெற்றி தோல்விகள் மாறி மாறி வரும். ஒருவர் தான் வெற்றி பெற வேண்டும் என்ற எந்த ஒரு அவசியமும் இல்லை, வெற்றி பெறவும் மாட்டார்கள். என்று சொன்னால் இருப்ப வேறுபட்ட திறமைகள் மத்தியில் போட்டிகள் வருகின்ற போது வெற்றி தோல்வி மாறி மாறி வரும். அவ்வாறு வருகின்ற போது அவர்களுக்கு அந்த தோல்வி என்பது ஒரு சகயமான விடயமாக போய்விடும். வெற்றி என்பதும் ஒரு சகயமான விடயம். வெற்றி பெற்றால் அதை கொண்டாடுவதோ, தோல்வி பெற்றால் சோகமாக இருப்பதோ வந்து அவர்களுக்கு அவர்கள் மத்தியில் அந்த பண்பு வளராது. ஏனென்று சொன்னால் அடிக்கடி அவர்கள் வெற்றி தோல்வியை சந்தித்து பழகியவர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய வாழ்க்கை பாதையில் பல வெற்றி தோல்விகள் வருகின்ற போதும் அவர்கள் அதனை சந்தித்து சாதாரணமாக எடுத்துக்கொண்டு செயற்படுபவர்களாக இருப்பார்கள். அது மாத்திரமல்லாமல் குழு முயற்சி. இன்றைய காலத்தில் எத்தனை பேர் குழுவாக செயற்படுகின்ற போது எந்த முரண்பாடுகளும் இல்லாமல் செயற்படுகிறார்கள் என்று பார்க்கின்ற போது நாங்கள் எல்லோரும் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். என்று சொன்னால் ஒரு குழு என்று சொன்னால் ஒவ்வொருவரும் தங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்கள். அவ்வாறு தனிப்பட்ட கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுகின்ற போது அதனை ஏற்றுக்கொள்ளுகின்ற மனப்பாங்கு மற்றவர்கள் மத்தியில் வர வேண்டும். சிலர் என்ன சொல்ல என்ன நினைப்பார்கள் என்று சொன்னால், அவர் எதற்கு சொல்ல வேண்டும், நானும் அவரும் ஒரே நிலைத்தான் படித்திருக்கின்றோம், நான் கூறுவதை ஏன் கேட்கக்கூடாது என்று சொல்லி குழுக்களுக்குள்ளேயே ஒரு முரண்பாடு வந்து ஒரு ஒற்றுமை இல்லாத தன்மையே போய்விடும். ஆனால் இந்த விளையாட்டு செயற்பாடுகளில் ஈடுபடுவதன் மூலம் எங்களுடைய இந்த குழு முயற்சி, குழுவாக நாங்கள் ஒன்றிணைந்து செயற்படுகின்ற போது எத்தகைய வெற்றிகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற அனுபவம் போன்ற பல்வேறுபட்ட பண்புகளை எங்கள் மத்தியில் வளர்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமல்லாமல் வெற்றிக்காக போராடும் தன்மை, விடாமுயற்சி போன்ற நட்பண்புகளை எங்கள் மத்தியில் வளர்த்துக் கொள்ள முடியும். இன்று நாங்கள் சிலர் கேட்கின்ற கேட்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கலாம், சரி நாங்கள் விளையாட்டுகளுக்காக அனுப்புகின்றோம், வெளிக்கள நிகழ்வுகளுக்காக அனுப்புகின்றோம், பிள்ளைகள் அதிலேயே நேரத்தை செலவழித்து அவ்வாறாகவே போய்விடுகிறார்கள், சில சமயங்களில் கல்வியை கைவிட்டு விடுகிறார்கள் என்று சொல்லி சொல்லலாம். ஏனென்று சொன்னால் ஒரு சில இடங்களில் நடக்கின்ற ஒரு விடயமாகத்தான் இது இருக்கின்றது. அதற்கு காரணமாக இருக்கின்ற விடயங்கள் வந்து பிள்ளைகளை நாங்கள் அதிகப்படியாக அந்த நேரத்தை அதற்காக ஒதுக்குவதற்கு நாங்கள் அனுமதித்தல். பெற்றோர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும், பிள்ளைகளை எந்தெந்த நேரங்களில் கல்விக்காக அனுப்ப வேண்டும், எந்தெந்த நேரங்களில் வெளிக்கள செயற்பாடுகளுக்காக அனுப்ப வேண்டும் என்று சொல்லி ஒரு குறித்த நேர பகுதியை ஒதுக்க வேண்டும். பாடசாலையிலும் கூட பிள்ளைகள் தங்களுடைய கல்வி நடவடிக்கைகளை தாண்டி தான் விளையாட்டு செயற்பாடுகள், அதாவது குறித்த நேரம் ஒதுக்கித்தான் அந்த விளையாட்டு செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டுமே தவிர சில சமயங்களில் பிள்ளைகள் பாடசாலைக்கு சென்று கல்வி செயற்பாடுகளில் ஈடுபடாமலேயே பயிற்சிகளுக்கு செல்கின்ற நிலை காணப்படும்.
இத்தகைய நிலைகளினால் தான் பிள்ளைகளுடைய கல்வி மட்டம் குறைவடைகின்றது. ஆகவே நாங்கள் முடிந்த வரைக்கும் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் பிள்ளைகளை அனுமதிக்க வேண்டும், வெளிக்கள செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கு அனுமதிக்க வேண்டும். அப்பொழுதுதான் பிள்ளைகளுடைய மனநிலை ஒரு சாதாரணமாக சந்தோஷமான நிலையாக மாறும். ஏனென்று சொன்னால் அங்கு சென்று வருகின்ற போது ஒரு மனநிலையாக இருக்கும், படிக்கின்ற போது ஒரு மனநிலையாக இருக்கும். அப்பொழுது பிள்ளைகளுக்கு அந்த படிக்கின்ற களைப்போ அல்லது விளையாடுகின்ற களைப்போ தெரியாது, மாறி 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 ஒரு சுழற்சியில் நகர்ந்து கொண்டிருப்பார்கள். மாறாக ஒரு விடயத்தை மட்டும் திணிக்கின்ற போது அந்த விடயத்தில் பிள்ளைகளுக்கு வெறுப்பு ஏற்பட்டுவிடும். சில சமயங்களில் கல்வி மாத்திரம்தான் கற்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலை வருகின்ற போது பிள்ளைகளுக்கு முற்று முழுதாக வெறுப்பு ஏற்பட்டு அந்த கல்வி என்று சொன்னாலே பிள்ளைகள் வெறுக்கின்ற ஒரு தன்மை வரும். வெறுப்புணர்ச்சியோடு படிக்கின்ற போது எங்களுடைய மனநிலையில் மாற்றங்கள் ஏற்படும், நாங்கள் உள ரீதியாக பாதிக்கப்பட்டு விடுவோம். ஆகவே நாங்கள் ஒவ்வொருவரும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. வெளிக்கள செயற்பாடுகள் மிக மிக முக்கியமான ஒரு விடயம். விளையாட்டு செயற்பாடுகள் பாடசாலை மட்டத்தில் ஆரம்பித்து தான் பிள்ளைகள் இன்றைய நாளில் நாங்கள் பேசுகின்ற இந்த ஒலிம்பிக் போட்டிகளில் சென்று முடிவடைகின்ற நிலை வருகின்றது. ஆகவே பிள்ளைகளை சிறு வயதிலிருந்தே இந்த விளையாட்டு செயற்பாடில் ஈடுபடுவதற்கு அனுமதிக்க வேண்டும். அப்பொழுதுதான் எங்களுடைய பிள்ளைகள் மிகவும் ஒரு திறமை மிக்க பிள்ளை பிள்ளைகளாக, அது மாத்திரமல்லாமல் பெரிய போட்டிகளில் பங்கு பெற்று பங்கு பெற்றுகின்ற பிள்ளைகளாக மாறுவார்கள் என்று கூறிக்கொண்டு நாங்களுமே இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள் என்றும் அன்புடன் கலின்ஸ்டா ஜெயக்குமார் மற்றும் நன்றி நேயர்களே.
குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.